இது நட்பு காதலாக மாறுகிற பொழுது இந்த அம்மா அவருடைய காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம். ம்.
நீங்கள் ஏதோ ஒரு நெருடல், அவன் சூசைட் பண்ணி இறந்து போயிடுறான்.
ம். நாயுடு பையன்.
நாயுடுகாலுடைய மகன்.
ம்.
இதெல்லாம் நடந்து ஒரு இருபது வருஷம் ஆச்சு.
ம்.
கஸ்தூரி ராஜா கொடுத்த சர்டிஃபிகேட் பூரா போலி சர்டிஃபிகேட்.
ம்.
கஸ்தூரி ராஜா மாறி மாறி உண்மைக்கு புறம்பாக பல செய்திகளை சொல்கிறார்.
ம். ம். ம்.
சொந்த படம் எடுத்து எல்லாம் திவாலா போச்சு.
திவாலாயி. ம்.
இப்போ மீண்டும் என்ன பண்ணுறாரு?
ம்.
தன்னுடைய மனைவியின் உதவியை நாடுறார்.
ம்.
இந்த கடன் எல்லாம்
ம்.
மிகப்பெரிய பிரம்மாண்டமாக மாறி ரஜினியோட சொத்தை அட்டாச் பண்ண வேண்டியது.
ம்.
பிரபு, ராம்குமார், பிரபு பையன் எல்லாமே சண்டை.
ம். எல்லாமே சேர்ந்து வந்து சண்டை.
கமலஹாசன் சொ சொந்த படம் எடுத்து என்னாச்சு? நீங்கள் கடன் ஆகி இப்போ ஆ ஆ விஸ்வரூபம் படம் எடுத்து இந்தியா விட்டு அங்கே வெளிநாடே போகிறேன்னாரு.
நாட்டை விட்டே போற அப்படின்னு கதறினார். நாட்டை விட்டே போக போறேன்னு. Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யா தனுஷ் இந்த திருமணத்துக்கான விவாகரத்துக்காக நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. ஆஹ் இன்னைக்கு அது பரபரப்பா பேசப்படுறதுக்கான காரணங்கள் என்னென்ன?
இல்லை, ரெண்டாயிரத்தி நாலில் தனுஷ் ஐஸ்வர்யா திருமணம் இருபது வருடம் உருண்டு ஓடிவிட்டது.
ம். திருமணம்
நீங்கள் இந்த ஐஸ்வர்யாவை ரஜினி மோகன் பாபுடைய மகனுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்காக ரெண்டாயிரம் வாக்கில் ஒரு பெரிய சம்பந்தம் பேசி முடிவு செய்யப்பட்டது.
ம். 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 ம்.
ஆனால் ஐஸ்வர்யா சென்னை,
ம். ம்.
தந்தை, தாய் வளர்ந்த இடம், பழகிய நண்பர்கள், இதை விட்டுட்டு அந்த அம்மாவுக்கு பிரிய மனம் இல்லை.
ம். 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 ம்.
அதனுடைய விளைவு
ம்.
சென்னையிலேயே திருமணம் செய்து சென்னையிலே வசிப்பது தான் விருப்பம்.
ம்.
சென்னையிலேருந்து ஹைதராபாத்துக்கு போவதற்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை. ம்.
இந்த நேரத்தில் தான் இரண்டு பேரும் நண்பர்களாக பழகி நண்பர்கள் காதலாக மாறுது.
ம். பாரதி.
யாருன்னு கேட்டிங்கன்னா தனுஷ் இல்லை, நாயுடுஹால் உரிமையாளர் உடைய மகன்.
தனுஷ். ம். ஓகே. ஆ.
இது நட்பு காதலாக மாறுகிற பொழுது இந்த அம்மா அவருடைய காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம். ம்.
நீங்கள் ஏதோ ஒரு நெருடல், அவன் சூசைட் பண்ணி இறந்து போயிடுறான்.
ம். நாயுடால பையன் மகன்.
நாயுடுஹாலுடைய மகன். இதெல்லாம் நடந்து ஒரு இருபது வருஷம் ஆச்சு.
ம்.
ஒன்று. இரண்டாவது, சிம்பு லவ் பண்ணுறாரு, சிம்பு ஐஸ்வர்யா.
ம்.
அந்த நேரத்தில் டி ராஜேந்தர் ரஜினியுடைய சம்பந்தியாக போகிறாரெல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது.
ம். ஆமா, பேசுனாங்க.
அதுவும் நடக்கலை.
ம்.
இந்த நேரத்தில் தான் தனுஷை அந்த அம்மா லவ் பண்ணுதா.
ம்.
அப்போ தனுஷ் வந்து ஒரு பெரிய உச்ச உச்ச நடிகர் இல்லை, வளர்ந்து வர்ற ஒரு இளம் நடிகர்.
ம். ம்.
அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா ப பல லட்சம் கடனில் இருக்கார்.
ம். ம்.
இப்போ அவர் உண்மையான அப்பாவானா மதுரை மேலூர்லேருந்து கதிரேசன் என்று ஒரு டைமுக்கு இப்போ என்னுடைய மகன் வர்றாரு.
ம். ம்.
வழக்கு நடக்குது.
ஆமா.
பதினஞ்சு பத்து பத்தாவது படிக்கும்போது ஓடி வந்துடுறாரு பதினஞ்சு வயசில்.
ம். ம்.
அதன் பின்னாடி பின்னாடி காணோம்.
ம்.
பார்த்தா கஸ்தூரி ராஜா விட்டுருக்க, இவர் என்னுடைய மகன்,
ம். ஆமா, அது வந்து பரபரப்பா பேசப்பட்டாங்க.
என்னுடைய மகன் தாங்கிறது எனக்கு டீனியர் டெஸ்ட் எடுக்குங்கிறாரு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அது எடுக்கலை. அப்போ அதில் ஊழல் இருக்குது, அதில் ஏதோ திரைமறைவு வேலை இருக்குது.
எடுக்கல. ம். ம்.
உண்மை ஒன்று தான், ஒரே வகையானது தான் உண்மை.
ம். ம்.
நீங்கள் உண்மை பொய் தான் மாறி மாறி வரும்.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு வரைக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கல.
ம்.
ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் வந்துருச்சு.
ம்.
கஸ்தூரி ராஜா கொடுத்த சர்டிஃபிகேட் பூரா போலி சர்டிஃபிகேட்.
ம்.
கஸ்தூரி ராஜா மாறி மாறி உண்மைக்கு புறம்பாக பல செய்திகளை சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இதெல்லாம் முடிஞ்சு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்.
கல்யாணம் ஆனால் இப்போ டைவர்ஸுக்கு என்ன காரணம்னா, இப்போ அவர் அவர் ஏறக்குறைய தனுஷு, நீங்கள் விஜய்,
ம். ம். ம்.
அஜித்,
அவங்களுக்கு இணையா வந்து பேசப்படுறாரு.
சிம்பு இவர்களுக்கு இணையான ஒரு இளம் நடிகர், கதாநாயகன்.
இளம் கதாநாயகன். ஆமா.
ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இவருடைய திரைப்பட வருமானம் வந்திருக்கு.
ம். ம்.
ஆனால் இவர் ஒரு இரநூறு கோடி ரூபாய் கடனில் இருக்கார் தனுஷ்.
ம். ம். யாரு? தனுஷ். ம்.
சொந்த படம் எடுத்து எல்லாம் திவாலா போச்சு.
ம்.
சொந்த படம் எடுத்து எல்லாம் திவாலா போச்சு.
திவாலாயிடுச்சு. ம்.
இப்போ மீண்டும் என்ன பண்ணுறாரு?
ம்.
தன்னுடைய மனைவியின் உதவியை நாடுறாரு.
ம்.
எனக்கு சொந்த படம் எடுக்கணும், எனக்கு கடனாகி போச்சு, உங்கள் அப்பாட்ட சொல்லி எனக்கு ஒரு இரநூறு கோடி ரூபாய் கடன் வாங்கி கொடு.
ம். ம். ம்.
இதுதான் டைவர்ஸுக்கான காரணமே.
காரணம். ம்.
அப்போது லதா ரஜினிகாந்த் என்ன நினைக்குதுன்னா, இவர் சொந்த படம் எடுக்க ஆரம்பித்தா நீங்கள் இரநூறு கோடி அது ரெண்டாயிரம் கோடியாக மாறிடும்.
ம். ம். ம்.
எவ்வளோ கோடியாக மாறிடும்?
ரெண்டாயிரம் கோடியா மாறிடும்.
ரெண்டாயிரம் கோடி. இப்போ ஐஸ்வர்யா த சௌந்தர்யா ரஜினிக்கு ரெண்டு பிள்ளைங்க.
ம். ம்.
ரஜினியுடைய உழைப்பு இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் கோடி இருக்குது.
ம்.
இந்த ஐயாயிரம் கோடி ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியாக எதிர்காலத்தில்
ம்.
பிரிச்சுங்க.
வ- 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 வந்து அஹ், உரிமை இருக்குது.
ம்.
இப்படி உரிமை கோருகிற பொழுது நீங்கள் ஒரு இப்போ இப்போவே கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி நாலில் கல்யாணம் ஆச்சு, இப்போ இருபத்தி நாலு ஆச்சு.
ம்.
இன்னும் ஒரு பத்து வருடம் பதினஞ்சு வருடத்தில் முழு கடன்காரனாக மாறிடுவார்.
ம். ம்.
யார்?
தனுஷ்.
இது சொந்த படம் எடுத்து இந்த கடன் எல்லாம் மு- மிகப்பெரிய பிரம்மாண்டமாக மாறி ரஜினியோட சொத்தை அட்டாச் பண்ண வேண்டி வரும்.
ம். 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 ம்.
ஏன்னா ரஜினியுடைய மக ரஜினி ப ப- ஆண் வாரிசு இல்லை, ரெண்டுமே பெண் வாரிசு தான்.
ஆமா. ம். ம்.
இதுக்கு நடுவில்
ம்.
தனுஷே ரஜினியுடைய சொத்துக்காக என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஆஹ், சௌந்தர்யா வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வீட்டில் இருக்குது.
ம். ம்.
அதையும் இவர் அஹ், சொத்துக்காக ஒரு ஒரு முயற்சி பண்ணுறாரு.
ம். கரெக்ட் பண்ணிக்கிறார். ம்.
நீங்கள் ஒரு அஹ், டய ஒரு ப- பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பு காலையில் நாலு மணி சோழா ஹோட்டல்லேருந்து இது ஐஸ்வர்யா சாரி இந்த சௌந்தர்யா கார் ஓட்டிட்டு வந்து ஒரு ஆட்டோ மேலே ஏறி ஆட்டோ அப்பளமாக போச்சு.
ம். ம். ம்.
உடனே அஞ்சு நிமிஷம் அங்கே தனுஷ் நிற்கிறாரு. அப்போ ரெண்டு பேரும் எங்கேயோ ஒன்றா இருந்திருக்காங்க சோழா ஹோட்டலில்.
ம். ம். ம்.
அப்போ உடனே லதா சுதாரித்து கொண்டு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு சௌந்தர்யாவுக்கு.
ம்.
இப்போ இதெல்லாமே ஒரு நெருடல்.
ம். ம்.
நீங்கள் சொந்த படம் எடுப்பதை ஏவிஎம் நிறுத்திட்டான், பல கோடி கடனாகி போச்சு.
ம். ஆமா.
ஜெமினி வாசன் நிறுத்திட்டாரு.
ம்.
ஆஹ், ஜி வெங்கடேசன் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார்.
தற்கொலை பண்ணிச்சுட்டு.
கடன் தொல்லை தாங்க முடியாமல் சொந்த படம் எடுத்து.
ம்.
சிவாஜி குடும்பம் அல்ற சில்லறையாக போச்சு. சாந்தி தேட்டரை விற்று இப்போ சாந்தி பிரபு மேலே வழக்கு போட்டிருக்கு, பிரபு சாந்தி மேலே வழக்கு போட்டிருக்காரு.
ம்.
எல்லாம் நீங்கள் அந்த தலைமுறை வரைக்கும் தாங்க.
ம்.
ஒரு அந்த இப்போ இப்போ சிவாஜி மறைந்ததுக்கு பிறகு என்னாச்சு?
ம்.
அடிச்சுக்கிறாங்க, சொத்து தகராறு, கடனாகி போய் சொந்த படம் எடுத்து.
ம்.
பிரபு, ராம்குமார், பிரபு பையன் எல்லாமே சண்டை.
ம். எல்லாமே சேர்ந்து சண்டை. ம்.
சாந்தி யாருன்னு கேட்டிங்கன்னா சாந்தியுடைய மகதான் அஹ், சுதாகரனுடைய மனைவி.
ம். சிவாஜி பொண்ணு மனைவி.
முதலமைச்சர் முதலமைச்சர் வீட்டுக்கு பொண்ணு கொடுக்குற பொழுது அடுத்த முதலமைச்சரே அஹ், சுதாகரன் தான் தான் பேசப்பட்டது.
சுதாகர். ம்.
ஆனால் இப்போ எல்லாம் சிவாஜி கூட கடன் ஆகி சிவாஜியுடைய பேரு புகழெல்லாம் அஹ், சந்திக்கு போயிடுச்சு.
ம். ம்.
இதே நிலைமையை லதா ரஜினிகாந்த் யோசிக்குது.
ம்.
இன்னொரு பத்து வருடங்களுக்கு இப்போ ரஜினிக்கு எழுபத்தி ஏழு, இன்னொரு எண்பத்தி ஏழு ஆகி போச்சு.
ம். ம்.
எதையுமே ஆஹ், ஆஹ், நி- நிர்வகிக்க முடியாது.
செய்ய முடியாது. ம்.
இந்த அம்மாவுக்கு இன்னொரு பத்து வயசு ஆச்சுன்னா எழுபத்தஞ்சாயிரம், நடை உடை எல்லாம் நின்று போயிடும்.
ம். ரெண்டு மாறிடும்.
அப்போ இவர்களுடைய சொத்து பறிபோக வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
யார் சொந்த படம் எடுத்தாலும் க- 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 பல பேர் காணாமல் போயிட்டான்.
ம்.
நீங்கள் கோடம்பாக்கத்தில் பல கண்ணீர் கதைகள் இருக்கு.
ம்.
சந்திரபாபு சொந்த படம் எடுத்து செத்தே போயிட்டார்.
செத்து போயிட்டாரு.
நீங்கள் இப்போ கமலம் ஆ மாடி வீட்டுக்கு ஏழைன்னு படம், கா கார் மாடி மாடிக்கே போகும்.
மாடி மேலேயே வந்து கார் விட்டு ம். மாடிக்கே போயிட்டாங்க.
கடைசியில் அவர் மாடியில் இல்லை ஏழையாக செத்து போயிட்டார்.
ம்.
இப்போ இப்படி சொந்த படம் எடுத்த கதை பூரா இதுதான்.
ம்.
நீங்கள் ரொம்ப சொந்த படம் எடுத்து தாலி கட்டுறதுக்கு உட்காந்துருக்கு ஒரு இலங்கை தமிழன் தான் கல்யாணம் பண்ண போகிறான்.
ம்.
கல்யாண தாலி காலையில் தூக்கிட்டு போயிட்டான் ஃபைனான்சர் அன்பு அன்பு செழியன்.
ஃபைனான்ஸ். ம்.
கடன்லாம் அடைச்சது அப்புறம் கொண்டு வந்து உட்காந்து தாலி கட்டினார்.
ம்.
இதுதான். அப்போது இந்த இதெல்லாம் ரஜினியும் லதா ரஜினிக்கு அது பார்த்து இவர் கண்டிப்பாக கிசு கிசு எல்லாம் வருது.
ம். ம்.
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அமலா போரோட அந்த போகிறோம், நீங்கள் இப்போ இப்போ கீர்த்தி சுரேஷ் இப்போ இப்படியே நிறைய வருது.
நிறைய பேர். ஆமா.
ஆனால் கிசு கிசுக்காக சினிமா நடிகை நடிகை கவலைப்பட மாட்டாங்க அதெல்லாம். ஆனால் சொத்தை இழப்பதற்கு தயாரில்லை. கமலஹாசன் சொ சொந்த படம் எடுத்து என்னாச்சு? நீங்கள் கடனாகி இப்போ ஆ ஆ விஸ்வரூபம் படம் எடுத்து இந்தியா விட்டு அங்கே வெளிநாடே போகிறேன்னாரு.
நாட்டை விட்டே போற அப்படின்னு கதறினார். நாட்டை விட்டே போக போறேன்னு. ஆமா.
இதெல்லாம் ரஜ ரஜினி பேர பேர பிள்ளைகளுக்கு வந்துடக்கூடாது.
ம்.
சொத்தெல்லாம் பறி போயிடக்கூடாது. சொத்தெல்லாம் கடன்காரனுக்கு கடன்காரனுக்கு போயிடக்கூடாது. அட்டாச்மெண்ட். நீ கஸ்தூரி ராஜா கடனில் இருக்கார், செல்வராகவன் கடனில் இருக்கார், தனுஷுடைய அண்ணன்.
ம். நல்லா இருக்காரு. ம்.
நீங்கள் போத்ரா நோட்டீஸ் யாருக்கு அனுப்புகிறான்? ரஜினிக்கு அனுப்புகிறான்.
ரஜினிகாந்த் நண்பர்.
யோ ரஜினி சம்பந்தினா ரஜினி கடன் கொடுக்க முடியுமா?
<laughs>
ஆ இப்படியெல்லாம் பல பிரச்சனை இருக்குது.
ம்.
பாக்யராஜ் படம் எடுத்து ஆளையே காணோம்.
ஆளே இல்லாம போயிட்டார்.
வேட்டியை மடிச்சு கட்டுன்னு பல கோடி கடன்.
ம்.
விநியோகஸ்தர் பூரா வந்து மொ மொய் மொய்க்கிறான், காசை கொடுத்துட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுன்னு.
ம். ம்.
ரஜினி கூட அண்ணா எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, இந்த விநியோகத்தெல்லாம் விநியோகத்தெல்லாம் நீங்கள் சொன்னால் கேட்டுக்குவான், கொஞ்சம் சொல்லி ஆஃப் பண்ண சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
அப்போ சொன்னா, தம்பி நான் உனக்கு முழு பணத்தையே கொடுத்துட்றேன், படம் ஓடலைன்னா அவன் திருப்பி என் வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக உன் வீட்டுக்கு வர பதிலாக எத்தனை கோடி வேணும்னு சொல்லி கடன் நான் கொடுத்துட்றேன், இல்லை நான் கடனாக வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் அவகாசம் அவகாசம்லாம் வேண்டாம், விநியோகம் படம் ஓடலைன்னா திருப்பி வரத்தான் செய்வான், அதனால் பேசி அவனுக்கு ஏதாவது செட்டில் பண்ணிடு, பணத்தை கொடுத்தா தான் அவன்லாம் போவான்.
ம். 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 திருப்பி வரதான் செய்வான். ம். ம்.
இப்படி பல தயாரிப்பாளர்கள் காணாமே போயிட்டான்.
ஆமாங்க.
இதே நிலைமை தனுஷுக்கு வந்துருச்சுன்னா ரஜினி ஐஸ்வர்யாவுடைய சொத்தை பிரிக்கப்பட்டு, ஏன்னா தனுஷுடைய மனைவி தானே ஐஸ்வர்யா, மன மனைவியினுடைய அப்பா தான் ரஜினிகாந்த் லதாவும்.
ம். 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 ம்.
அப்போ அட்டாச் பண்ண ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பா.
நீங்கள் ரஜினிக்கு ஆண் வாரிசு இருந்தால் மூணாக போகும், பெண் வாரிசு இருக்கிறதுனால ரெண்டா ரெண்டு ரெண்டா இப்போ ஐயாயிரம் கோடி ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வரும்.
பெண் வாரிசுனால ரெண்டாகுது.
இதை நம்பி நிறைய பேர் கடன் கொடுப்பான்.
ம்.
ரஜினி மருமகையா எப்போ இருந்தாலும் வந்துடும்.
ம்.
ஆ தனுஷ் யார்?
ம். ம்.
ரஜினி மருமகன்.
ரஜினிகாந்தோட மருமகன்.
எத்தனை கோடி கடன் கொடுத்தாலும் சரி ரஜினிகிட்ட சொத்து இருக்குன்னு வாங்கிக்கலாம், வசூல் பண்ணிடலாம்.
ம்.
அந்த தெம்பு வருமில்ல.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ரஜினியை கோர்ட்டுக்கு இழுத்தரலாம், ஐஸ்வர்யா கோர்ட்டுக்கு இழுத்தரலாம்.
கண்டிப்பா.
இதெல்லாம் பார்த்து தான் நீ ஒன்றுமே சம்பாதிக்கல, எங்கே சம்பாரிச்சிங்க ஆயிரம் கோடி எங்கேன்னு கேட்குது.
ம். ம்.
மா மாமியார் கேட்குது.
கண்டிப்பா கேட்கத்தானே செய்வாங்க. ஆமா.
கேட்ட பிறகு ஒரு பெரிய வீடை வீட்டை வாங்கி கட்டுறாரு, ஒரு ஐம்பது கோடி ரூபா நூறு கோடி ரூபாய்க்கு.
ம். ம்.
அப்போ அது கேட்குது. இது மாதிரி நூறு சொத்து என்கிட்ட இருக்கு.
ம்.
ஆ இங்கே ஆயிரம் கோடி.
ம்.
ஆ
என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க.
அஜித் ஆயிரம் கோடி வச்சுருக்காரு, விஜய் ஆயிரம் கோடி வச்சுருக்காரு, பல ஆயிரம் கோடி லண்டனில் சொத்து இருக்குது.
ம். ம்.
யாருக்கு?
ம்.
விஜய்க்கு.
விஜய்க்கு.
அஜித்துக்கு சொத்து இருக்குது, சிம்புக்கு சொத்து இருக்குது, பல ஆயிரம் கோடி இருக்குது.
ம். ம். ம்.
உன்னுடைய சொத்து அங்கே ஒன்றுமே இல்லை, கடன் தான் இருக்குது.
ம். ம்.
மீண்டும் நூறு கோடி ரூபா கடன் வேணும்னு ஐஸ்வர்யாவுக்கு அழுத்தம் கொடுக்குறாரு.
ம்.
இதுதான் லதா ரஜினிகாந்த் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருதி எடுத்த பாதுகாப்பு முடிவு தான்.
ம். ம். ம்.
கணவனை கைவிடுவதா அல்லது சொத்துக்களையும் வாரிசுகளையும் காப்பாற்றுவதா?
ம். ம். காப்பாற்றுவதா
இருதலை இருதலை கொல்லி எறும்பின் நிலை.
நிலை.
நடுவில் ஒரு எறும்பு, இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு சுள்ளி, ரெண்டு பக்கம் தீ எரியுது. அந்த எறும்பு என்ன பண்ணும்?
ம். ம்.
குதிப்பதா கருகுவதா?
வருவதா?
அப்போ கணவன் வேணுமா, குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் அந்த சொத்தை காப்பாற்றணுமா?
ம். ம்.
ரஜினி பேரன்னா நாளைக்கு இதே ஸ்டைல் லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணணும்.
கண்டிப்பா.
சாதாரண மக்களை போல வாழ முடியாது. ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இருந்தால் தான் ரஜினி பேரன்.
ரஜினி பேரன்.
லிங்கா யாத்ரா.
இல்லைன்னா ஆ லிங்காயத்.
இதைத்தான் லதா ரஜினிகாந்த் நீங்கள் க கடினமாக ஆலோசனை செய்து பிரிவது.
ம். ம். ம்.
பிரிஞ்சாச்சுன்னா நீ கடைக்காரன் கேட்க மாட்டான்.
கண்டிப்பா.
இல்லைப்பா நான் டைவர்ஸ் பண்ணிட்டப்பா, அதை நீ அவ கொடுக்க முடியும் அவர்கிட்டயே வாங்கி. இதுதான்.
ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆனால் டைவர்ஸ் பண்ணலைன்னா மனைவிக்கு சொத்து வருது இல்லை, அதை அட்டாச் பண்ணு.
இது ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. ம். அட்டாச் பண்ணுங்க.
இந்த இதுதான்.
ம்.
வேற கிசு கிசு அந்த புறம் அமலாபால் இந்த கதையெல்லாம் இல்லை.
ம்.
சினிமாவில் தானே சாதாரணம்.
சாதாரண.
அடுத்த நாள் காலையில் அதெல்லாம் மறந்துடும்.
ம்.
இரவு பார்ட்டி முடிஞ்சுன்னா காலையில் வேலைக்கு போயிடுவான்.
ம்.
ஆ குடிகாரம் பேச்சு முடிஞ்ச ஆ
ம். இந்த இடையில ஒரு தகவல் ஒண்ணு வந்திருக்கு. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ரஜினிகாந்த் வந்து தனுஷை அழைச்சு பேசினா போல தனுஷ் கிட்ட வந்து குழந்தைகளுடைய எதிர்காலத்தை இது பண்ணி நீங்க ஒண்ணு சேர்ந்து வாழணும் அப்படின்னு, நம்ம தனுஷ் இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை அப்படியே அது வாய்ப்பே இல்லை.
ஆ.
அதெல்லாம் ஃபேக் நியூஸ் நூறு சதவீதம்.
ஆ.
நீங்கள் இப்படியெல்லாம் இருந்ததுன்னா ஒரே மிரட்டு யாரை?
ம். ம்.
இப்போ இப்போ என்ன பிரச்சனைனா, இல்லை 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 வர இல்லை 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 வர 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 இந்த டைவர்ஸுக்கு காரணமே
ம். வேற ஏதாவது த தவறான வழி இருந்தா. ம்.
ஐஸ்வர்யா தான்.
ம்.
ஐஸ்வர்யா தான் சேர்ந்து வாழ மாட்டேங்குது.
ம்.
யாருக்கிட்ட?
தனுஷ் கிட்ட.
தனுஷுக்கிட்ட.
ம்.
அவன் குடும்ப விழா வே ஒட்டு வேண்டாம், உறவு வேண்டாம், இதுதான்.
வர வேண்டாம்.
அப்போ டைவர்ஸ் கேட்கறது யாரு?
ம். ம். இவ ஐஸ்வர்யா தான் கேட்கிறா, தனுஷ் கேட்கல.
ஐஸ்வர்யா தான் கேட்குது. தனுஷு பொறுத்து பொறுத்து பார்த்து மூணு வருஷமாக கணவன் மனைவி கூட எந்த நட்பு உறவு எதுவுமே இல்லை.
ம். எதுவுமே இல்லை.
அதன் பிறகு வேறு வழி இல்லைன்னு இப்போ கோர்ட்டுக்கு போகிறார்.
ம்.
நீதிமன்றம் ரெண்டு பேரையும் வந்து ஆஜராக சொல்லியிருக்கு. இந்த வாரம் ஆஜராவாங்க.
ம்.
நீதிமன்றம் எப்பவுமே உடனடியாக வந்து மன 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 விலக்கை உடனடி செய்து விடாது.
கவுன்சிலிங் கொடுத்து தான் மேடம் உதவி செய்யாது.
ஆறு மாதம் டைம் கொடுக்கும்.
ஆமா, கவுன்சிலிங் பல கவுன்சிலிங் கேட்பாங்க.
ம மனம் மாறி நீங்கள் குடும்பம் நடத்துங்க.
ம்.
எந்த நீதிமன்றமும் குடும்பத்தை மிக எளிதாக பிரிச்சிடாது.
பிரிக்க முடியாது.
அதனால் காலதாமதம் கொடுக்கப்பட்டு ஆறு மாதத்தில் விரும்பினால் மனவிலக்கு பெறலாம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.